வணக்கம் அன்பு நண்பர்களே, உங்கள் அன்பிற்குரிய ஏகேஜி சித்தார்த்த பெண்மணி. இன்னைக்கு செப்டம்பர் 18, 2024. எல்லாரும் என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்க ஒரு விஷயங்கள், சார் இவ்வளோ சோதிக்கிறாரே கடவுள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நீங்கள் கடவுள் வந்து பார்த்தீங்கன்னா கும்பிட்டுட்டே இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அவர் என்ன சோதிச்சாலும் வந்து பார்த்தோன்னா சரி, எதை கொடுத்தாலும் சரி, எதை கொடுக்கலனாலும் சரி வந்து பார்த்தோன்னா நான் கடவுளை தொடர்ந்து வணங்கிட்டே வந்து பார்த்தோன்னா இருப்பேன். என்னுடைய நம்பிக்கையே தொடர்ந்து தொடர்ந்து நம்பிக்கை வைக்கிறதில் தான் வந்து பார்த்தோன்னா இருக்குது. நான் எல்லா விஷயத்தையும் தொடர்ந்து நம்பிட்டே வந்து பார்த்தோன்னா இருப்பேன். எஸ்பெஷலி கடவுளையும் நம்பிட்டே வந்து பார்த்தோன்னா இருப்பேன். இப்போ ஒருவேளை அவர் ஏதாவது எனக்கு ஒரு சின்ன விஷயமா கொடுக்குறாரு அப்படின்னு வந்து பார்த்தோன்னா வச்சுங்களேன், சின்ன விஷயமா சம்திங் ஏதோ ஒரு விஷயங்கள் கொடுக்குறாரு, அதை நான் வந்து பார்த்தோன்னா ரிசீவ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா எனக்கு அதில் எல்லையில்லா வந்து பார்த்தோன்னா ஆனந்தம், எல்லையில்லா வந்து பார்த்தோன்னா சந்தோஷம், ஆத்ம திருப்தி வந்து பார்த்தோன்னா எனக்கு கிடைக்கும். ஆனால் என்னை சார்ந்த என்னை சுற்றி இருக்கக்கூடிய வந்து பார்த்தோன்னா இந்த சொசைட்டிக்கு, இந்த மக்களுக்கு, உங்களாட்டம் போல வந்து பார்த்தோன்னா இதை பார்க்கக்கூடிய, இந்த வீடியோ பார்க்கக்கூடிய, இந்த ஆன்மீகத்தை வந்து பார்த்தோன்னா நேசிக்கக்கூடிய மக்களுக்கு வந்து பார்த்தோன்னா எப்படி இருக்கும் அப்படின்னா, இவ்வளோ தூரம் கடவுளை தேடினார், இவ்வளோ விஷயங்கள் வந்து பார்த்தோன்னா தேடினார், இவருக்கே வந்து பார்த்தோன்னா கடவுள் இப்படி கிள்ளி வந்து பார்த்தோன்னா கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு என் மாமன் எல்லாம் வல்ல எம்பெருமான யாரும் தப்பா நினைச்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நான் ஒவ்வொரு முறையும் வந்து பார்த்தோன்னா அவங்ககிட்ட சொல்ற ஒரு விஷயங்கள், எப்பா நீ ஏதாவது கொடுக்கறதுனா வந்து பார்த்தோன்னா கொடு, நான் வேணாம்லாம் சொல்லவே இல்லை, இல்லை எதுவுமே கொடுக்கலனாலும் சரி வந்து பார்த்தோன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம். பட் இந்த மாதிரி ஏதாவது இந்த சின்னதாக கிள்ளி ஏதாவது கொடுத்து உன்னுடைய தகுதிக்கும் உன்னுடைய தராதரத்துக்கும் நீ இருக்கக்கூடிய வந்து பார்த்தோன்னா அந்த பொசிஷனுக்கும் ஏதாவது சின்னதாக வந்து பார்த்தோன்னா கொடுத்துட்டு, ஏன்னா இல்லாதப்பட்டவங்க வந்து பார்த்தோன்னா சின்னதாக தரலாம், இல்லாதப்பட்டவங்க அதாவது ஹெல்ப் பண்ண முடியாதவங்க, இல்லை வந்து பார்த்தோன்னா ஒரு வரத்தை கொடுக்க முடியாதவங்க, இல்லை வந்து பார்த்தோன்னா கேட்குற விஷயத்த பண்ண முடியாதவங்க வந்து பார்த்தோன்னா அவங்க ஏதாவது சின்னதாக வந்து பார்த்தோன்னா தரலாம். ஆனால் உன்னால் எல்லா விஷயத்தையும் கொடுக்க முடியும், எப்பேற்பட்ட பிரம்மாண்டத்தையும் வந்து பார்த்தோன்னா கொடுக்க முடியும், அதுவும் ஃப்ராக்சர் ஆஃப் செகண்டுக்குள்ள வந்து பார்த்தோன்னா கொடுக்க முடியும், கோடி கோடியா கொட்டி கொடுக்க வந்து பார்த்தோன்னா முடியும், எப்பேற்பட்ட பதவிகள் வேணாலும் வந்து பார்த்தோன்னா கொடுக்க முடியும், எப்பேற்பட்ட பிரம்மாண்டத்தை வேணாலும் வந்து பார்த்தோன்னா கொடுக்க முடியும், எப்பேற்பட்ட மாயாஜாலத்தை வேணாலும் வந்து பார்த்தோன்னா நிகழ்த்த முடியும். நீ சொடக்க போட்ட அப்படின்னா அடுத்த செகண்டே வந்து பார்த்தோன்னா உன்னுடைய சார்பா கொடுக்கறதுக்கு வந்து பார்த்தோன்னா எத்தனையோ பேர்கள் தயாரா வந்து பார்த்தோன்னா இருக்கும்போது நீ ஏதாவது சிம்பிளா கொடுத்து அதை யாராவது இந்த மக்கள் வந்து பார்த்தோன்னா உன்னை ஏதாவது சொல்லிட்டாங்க அப்படின்னா அதை என்னால் தாங்கிக்கவே வந்து பார்த்தோன்னா முடியாது. ஸோ என் மாமன் எல்லாம் அல்ல எம்பெருமானும் சரி, என்னுடைய அன்பிற்குரிய மதுரை மீனாட்சியும் சரி, மருதமலை முருகமச்சானும் சரி, யாருமே வந்து பார்த்தோன்னா குறை சொல்றதுல எனக்கு உடன்பாடே கிடையாது. அவங்கள யாராவது குறை சொன்னாங்க அப்படின்னா வந்து பார்த்தோன்னா என்னால் அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. இது பாண்டிச்சேரியோட முதலமைச்சர் மரியாதைக்குரிய வந்து பார்த்தோன்னா திரு என் ரங்கசாமி தாத்தா அவர்களுக்கும் வந்து பார்த்தோன்னா இது பொருந்துங்களே. அவரை நினைச்சா வந்து பார்த்தோன்னா எந்த விஷயங்கள் வேணாலும் வந்து பார்த்தோன்னா பண்ணி கொடுக்கலாம். ஆனால் எனக்கு அவர்கிட்ட இருந்த ஆசீர்வாதம் வந்து பார்த்தோன்னா இருந்தாலே வந்து பார்த்தோன்னா போதும்.
அப்புறம் கொடுக்குற அந்த திருநீர், அந்த ஆசீர்வாதம் நல்லா இருன்னு வந்து பார்த்தோன்னா சொல்ற வார்த்தைக்கு முன்னால எத்தனாயிரம் கோடிகளை கொடுத்தாலும் சரி, எத்தனாயிரம் கோடிகளை கொடுத்தாலும் சரி, எப்பேற்பட்ட பதவிகளை வந்து பார்த்தோன்னா தூக்கி வந்து பார்த்தோன்னா கொடுத்தாலும் சரி, அதுக்கெல்லாம் அது ஈடாகவே ஈடாகாது. ஏன்னா அப்பேற்பட்ட வந்து பார்த்தோன்னா ஒரு ஆன்மீக அரசியல்வாதி வந்து பார்த்தோன்னா அவர், ஒரு ஆன்மீக குரு வந்து பார்த்தோன்னா அவர், அப்பேற்பட்ட வந்து பார்த்தோன்னா ஒரு வாழும் வந்து பார்த்தோன்னா அப்பா பைத்திய சுவாமி தாத்தா அப்படின்னு வந்து நான் அடிக்கடி எல்லாருக்கிட்டையும் வந்து பார்த்தோன்னா சொல்லுவாங்களே. அவர் என்ன கொடுத்தாலும் சரி, என்ன கொடுக்கலாலும் சரி, என்னுடைய அன்பும் சரி, என்னுடைய அக்கறையும் சரி, என்னுடைய வந்து பார்த்தோன்னா இந்த தேடலும் சரி, நான் அவர் மீது வந்து பார்த்தோன்னா வச்சிருக்க மரியாதையும் சரி, எப்பவுமே தொடர்ந்து வந்து பார்த்தோன்னா இருந்துட்டே இருக்கும். இது என் மாமன் எல்லாம் அல்ல எம்பெருமான் மீது எனக்கு என்ன மரியாதை இருக்கும், என் மருதமலை முருகமச்சான் கிட்ட எனக்கு என்ன மரியாதை இருக்கும், இல்லை வந்து பார்த்தோன்னா மதுரை மீனாட்சி மேலே வந்து பார்த்தோன்னா என்ன மரியாதை என்ன அன்பு வந்து பார்த்தோன்னா இருக்கும், அப்பா பைத்தியம் சுவாமி தாத்தா மீது வந்து பார்த்தோன்னா என்ன மதிப்பு மரியாதை வந்து பார்த்தோன்னா இருக்கோ, சேம் அதே மாதிரியான ஒரு விஷயங்கள் பாண்டிச்சேரியோடைய வந்து பார்த்தோன்னா முதலமைச்சர் திரு என்ஆர் ஐயா மீதும் வந்து பார்த்தோன்னா எனக்கு எப்பவுமே இருக்கும். என்ஆர் தாத்தா மீதும் வந்து பார்த்தோன்னா எப்பவுமே தொடர்ந்து தொடர்ந்து இருந்துகிட்டே வந்து பார்த்தோன்னா இருக்கீங்களே, அதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையவே கிடையாது. அந்த ஆங்கிள் இருந்து வந்து பார்த்தோன்னா நான் என்னைக்குமே வந்து பார்த்தோன்னா மாறிக்கவே மாட்டேன். எல்லார்ட்டமாலும் வந்து பார்த்தோன்னா பதவி கொடுத்தா வந்து பார்த்தோன்னா ஒரு பேச்சு, பணம் கொடுத்தா ஒரு பேச்சு, வரம் கொடுத்தா வந்து பார்த்தோன்னா ஒரு பேச்சு அப்படின்ற ஒரு விஷயங்கள்லாம் கிடையவே கிடையாது. எல்லாத்தையும் வந்து பார்த்தோன்னா கடந்து அவர்கள் மீது வந்து பாருங்க எப்பவுமே எனக்கு ஒரு அன்பு வந்து பார்த்தோன்னா இருக்கு. அள்ளி கொடுத்தா வந்து பார்த்தோன்னா அதை இவர்கள் தான் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் மனசார ஓப்பனா சொல்ல போறேன்னு என்னால் எதுவுமே முடியாது. நான் திரும்ப திரும்ப அடிக்கடி சொல்ற ஒரு விஷயங்கள், என் செயலாவது யாதொன்றும் இல்லை, எல்லாம் நின் செயலே பரமேஸ்வரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா எத்தனையோ வந்து பார்த்தோன்னா பேர்கள் வந்து கடவுளை தேடாத நபர்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. கடவுளை வந்து திட்டிட்டு இருக்கவங்களா எத்தனையோ பேர் இருக்காங்க, கோயிலுக்கு போகாதவங்களா எத்தனையோ பேர் இருக்காங்க, தான தர்மங்கள் பண்ணாதவங்க எத்தனையோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க. அவர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்காங்களே குருஜி, ஆனால் நீங்கள் இவ்வளோ தூரம் கடவுளை தேடிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்படி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் எனக்காக ஃபீல் பண்ணீங்க. உண்மையாகவே சொல்கிறேன்னே, நான் நல்லாவே இருக்கேன். நான் ரொம்ப சந்தோஷமாகவே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கேன். கடவுளுடைய கருணை எப்போதும் என் மீது இருந்து கொண்டே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. அவருடைய ஆசீர்வாதம் எப்போதும் என் மேலே இருந்துக்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. அவர் என்னை ஆசீர்வாதம் பண்ணிட்டே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கார். எனக்கு என்ன தேவையோ அதை கொடுத்துட்டே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கார். நீங்க நினைக்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா, நீங்க எதிர்பார்க்குற மாதிரி, நீங்க நினைக்கிற மாதிரி, நீங்க எல்லாம் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா பெருசா பிரம்மாண்டமா வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கிற மாதிரி சத்தியமாக நான் நம்பக்கூடிய வந்து பார்த்தீங்கன்னா கடவுளும் சரி, நான் நம்பக்கூடிய குருமார்களும் வந்து பார்த்தோன்னா சரி, நிச்சயமாக வந்து பார்த்தோன்னா தருவாங்க. இதை கொடுக்க தெரிஞ்ச அவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா அதை கொடுக்க வந்து பார்த்தோன்னா தெரியாத, இதையே கொடுக்க வந்து பார்த்தோன்னா தெரிஞ்சுட்டாங்க. ஸோ எந்த வித எதிர்பார்ப்புகள் இல்லாமல் தான் நான் எப்போதும் வந்து பார்த்தோன்னா இறைவனை தேடிட்டே வந்து பார்த்தோன்னா இருக்கேன். இதெல்லாம் கொடுத்தாதான் வந்து பார்த்தோன்னா இறைவனா, கொடுத்தா ரொம்ப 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 சந்தோஷப்படுவேன். விசுவாசமா வந்து பார்த்தோன்னா இருப்பேன். அது எந்த பதவி கொடுத்தாலும் சரி, எப்பேற்பட்ட பொறுப்பு கொடுத்தாலும் சரி, அந்த பதவிக்கும் அந்த பொறுப்புக்கும் என்னாட்டம் போல ஒரு நம்பிக்கையான ஒரு விசுவாசியை வந்து பார்த்தோன்னா பார்க்கவே முடியாது. அது என் மாமன் எல்லாம் அல்ல எம்பெருமானுக்கும் தெரியும், மருதமலை முருகமச்சானுக்கும் தெரியும், மதுரை மீனாட்சிக்கும் வந்து பார்த்தோன்னா தெரியும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கும் தெரியும். எக்ஸ்பெஷலி வந்து பார்த்தோன்னா வந்து ஆன்மீகத்தை நேசிக்கக்கூடிய, ஆன்மீக வழியில் ஆட்சியை நடத்தக்கூடிய அனைத்து ஆன்மீகவாதி அரசியல்வாதிகளுக்கும் வந்து பார்த்தோன்னா ரொம்ப நல்லாவே தெரியும். மரியாதைக்குரிய திரு ரங்கசாமி தாத்தா அவர்கள், பாண்டிச்சேரியுடைய முதலமைச்சர் திரு ரங்கசாமி தாத்தா அவர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப நல்லாவே வந்து பார்த்தோன்னா தெரியுங்களே. ஸோ இந்நாள் வரைக்கும் நான் வந்து பார்த்தோன்னா எந்த அரசியல்வாதிகள்கிட்டையும் வந்து பார்த்தோன்னா எனக்கோ இல்லை என் குடும்பத்துக்கோ இல்லை என்னை சார்ந்த நபர்களுக்கோ அதை பண்ணி கொடுங்க, இதை பண்ணி கொடுங்க, இந்த ஃபேவர் பண்ணி கொடுங்க, இதை வந்து பார்த்தோன்னா பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈவன் ஒரு சின்ன ரெக்கமெண்டேஷன் கூட வந்து பார்த்தோன்னா என்னுடைய சுயநலத்துக்காக நான் போய் நின்னதே வந்து பார்த்தோன்னா கிடையவே கிடையாது. அப்படி ஏதாவது ஒரு விஷயங்கள்லாம் மக்களுக்காக தான் நின்னேன். இதை பண்ணால் மக்கள் நல்லா இருப்பாங்க, இதை செஞ்சால் மக்கள் நல்லா இருப்பாங்க, இதை கொடுத்தா மக்கள் நல்லா இருப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக தான் நான் இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா என் மாமன் எல்லாம் அல்ல எம்பெருமான் கிட்ட வந்து பார்த்தோன்னா நான் ஒரு ஆன்மீக மாடலுடைய முதலமைச்சர் ஆகணும், முருகப்பெருமானுடைய ஆட்சியை கொண்டுட்டு வந்து பார்த்தோன்னா வரணும் அப்படின்னு கேட்டுட்டு இருக்கிறது. எல்லாருக்கும் ஆன்மீகத்து மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை அதிகரிக்கணும், முருகப்பெருமான் மேல மதிப்பு மரியாதை அதிகரிக்கணும், முருகப்பெருமானுடைய திருநாமம் ஒலிக்கணும், ஓம் நமசிவா என்ற ஒரு மந்திரம் வந்து பார்த்தோன்னா இன்னும் எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தோன்னா ஒலிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக தான் கேட்டிருக்கேன். என்னுடைய சுயநலத்துக்காக அப்படின்ற ஒரு விஷயங்கள்லாம் எதுவுமே கிடையவே கிடையாது. ஏன்னா பரம்பொருள் கூடவே பயணிச்சுட்டு வந்து பார்த்தோன்னா இருக்கிற வச்சு பரமேஸ்வரன் கூடவே வந்து பார்த்தோன்னா பயணிச்சுட்டு இருக்கேன்னு எனக்கு அதுவே பெரிய விஷயங்கள். இந்த லோகத்தில் கிடைக்கக்கூடிய இந்த சின்ன சின்ன வந்து பார்த்தோன்னா இந்த அற்ப சந்தோஷங்கள், இந்த அற்ப பதவிகள், இந்த அற்ப வந்து பார்த்தோன்னா பணங்கள் எதுவுமே என்னுடைய ஆன்மீகத்தை வந்து பார்த்தோன்னா எப்போதும் ஒரு வட்டத்துக்குள்ள வந்து பார்த்தோன்னா சுருக்கிடவே வந்து பார்த்தோன்னா முடியாதுங்களே. ஸோ இந்நாள் வரைக்கும் வந்து பார்த்தோன்னா எல்லா விஷயத்தையும் கொடுத்த என் மாமன் எல்லாம் வல்ல எம்பெருமானுக்கு எப்போதும் நான் நன்றியுடனாவே வந்து பார்த்தோன்னா இருப்பேன். திரும்பவும் வந்து பார்த்தோன்னா சொல்கிறேன், என் மாமன் எல்லாம் வல்ல எம்பெருமானும் சரி, என்னோட அன்பிற்குரிய மருதமலை முருகமச்சானும் சரி, மதுரை மீனாட்சியும் சரி, அப்பா பைத்தியசாமி தாத்தாவாக இருந்தாலும் சரி, இல்லை மரியாதைக்குரிய பாண்டிச்சேரியுடைய முதலமைச்சர் வந்து மரியாதைக்குரிய திரு ரங்கசாமி தாத்தா அவர்களாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து பார்த்தோன்னா இன்னும் மிகப்பெரிய குருக்களாக வந்து பார்த்தோன்னா இருந்தாலும் சரி, இல்லை வந்து யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் இதை தான் இதை கொடுத்தாதான் நான் வந்து பார்த்தோன்னா அவர்களை தேடுவேன் அப்படின்ற ஒரு விஷயங்கள்லாம் கிடையவே கிடையாது. எப்போதும் அவர்களை நான் தேடிக்கொண்டே இருப்பேன், எப்போதும் நான் அவர்களை வணங்கிக் கொண்டே இருப்பேன், எப்போதும் அவர்களுடைய ஆசீர்வாதத்தை நானும் சரி என்னுடைய குடும்பமும் சரி வந்து பார்த்தோன்னா அனுபவிச்சுட்டே இருப்போம், பெற்றுக்கொண்டே வந்து பார்த்தோன்னா இருப்போம். அவர்களுடைய ஆசீர்வாதத்துக்கு முன்னால், அவர்கள் இடும் அந்த திருநீருக்கு வந்து பார்த்தோன்னா முன்னால், அவர்கள் வைக்கும் இந்த சந்தனம் குங்குமத்துக்கு முன்னால் எப்பேற்பட்ட பதவிகளும் எப்பேற்பட்ட பணங்களும் வந்து பார்த்தோன்னா என்னை பொறுத்த வரைக்கும் பெருசே வந்து பார்த்தோன்னா கிடையவே கிடையாது. ஸோ எது கொடுத்தாலும் ரொம்ப ரொம்ப சந்தோஷங்கள். அவர்களுடைய தகுதிக்கும் அவர்களுடைய வந்து பார்த்தோன்னா இருக்கும் இடத்திற்கும் வந்து பார்த்தோன்னா சின்னதாக கிள்ளி கொடுத்தா இந்த மக்கள் எல்லாம் அவர்களை எள்ளி நகையாடிடக்கூடாது அப்படின்ற ஒரே விஷயத்துக்காக தான் பெருசா கொடுங்க, உங்க பேரை சொல்லி வந்து பார்த்தோன்னா நான் வந்து மக்களுக்கு இன்னும் நிறைய மக்கள் நல பணிகளை வந்து பார்த்தோன்னா செய்யறேன் அப்படின்ற ஒரு விஷயத்தான் வந்து பார்த்தோன்னா கேட்குறீங்களே. பெருசா கொடுத்தா உங்களுடைய பெரிய மனிதர் அப்படின்ற வந்து பார்த்தோன்னா அந்த அடையாளம் இன்னும் வந்து பார்த்தோன்னா மேம்படும் அப்படின்றதுக்காக தான் பெருசா வந்து பார்த்தோன்னா கேட்டுருக்கேன். தவிர சின்னதா கேட்டு வந்து பார்த்தோன்னா சின்னதா கொடுத்தாலும் எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான், எதுவுமே கொடுக்கலனாலும் சந்தோஷம் தான் சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா ஒருத்தன் சொல்றான் அப்படின்னா அவனுக்கு சின்னதா கிடைச்சாலும் சந்தோஷம் இருக்காதா, திருப்தி வந்து பார்த்தோன்னா இருக்காதா? ஆனால் அது அவர்கள் இருக்கக்கூடிய மரியாதைக்கு, அவர்கள் இருக்கக்கூடிய வந்து பார்த்தோன்னா அந்த பதவிக்கும் அந்த பொறுப்புக்கும் வந்து பார்த்தோன்னா அது மரியாதையா வந்து பார்த்தோன்னா இருக்காது. அதனால தான் வந்து என்ன அள்ளி கொடுத்துருக்கலாமே, என்ன வந்து பார்த்தோன்னா இத்தோடி கிள்ளி வந்து பார்த்தோன்னா தராரு, இதுல என்ன கஞ்சாத்தனம் வந்து பார்த்தோன்னா அப்படி அப்படின்னு அவர்கள் யாரும் வந்து பார்த்தோன்னா இந்த மக்கள் யாரும் அவர்களை எதுவும் குறை சொல்லிடக்கூடாது, அவர்கள் யாரும் வந்து பார்த்தோன்னா குறைச்சி வந்து பார்த்தோன்னா மதிப்பிட்டுறக்கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக தான் பெருசா கொடுங்கன்னு வந்து பார்த்தோன்னா கேட்டுட்டு வந்து பார்த்தோன்னா இருக்கேன். நிச்சயமாக பெருசா வந்து பார்த்தோன்னா கொடுப்பாங்க. ஒரு வேளை பெருசா கொடுக்கவே இல்லைனாலும் வந்து பார்த்தோன்னா நான் அவர்கள் மீது பெரியதாக வந்து பார்த்தோன்னா அன்பை காட்டிட்டே வந்து பார்த்தோன்னா இருப்பேன். இன்னும் இன்னும் வந்து பார்த்தோன்னா அன்பை காட்டுவேன், இன்னும் இன்னும் நன்றி விசுவாசத்தோடய வந்து பார்த்தோன்னா இருப்பேன். அது என் மாமனுக்கு வந்து பார்த்தோன்னா ரொம்ப நல்லாவே வந்து பார்த்தோன்னா தெரியும். நல்லதே நடக்கட்டும், நல்லது மட்டுமே நடக்கட்டும், நானிலம் செழிக்கட்டும், முருகப்பெருமானுடைய ஆட்சி வந்து பார்த்தோன்னா தொடரட்டும், ஆன்மீகவாதிகள் தொடர்ந்து வந்து பார்த்தோன்னா ஆளட்டும். ரொம்ப ரொம்ப சந்தோஷங்கள். மீண்டும் ஒரு முறை எங்கள் அம்மாவுக்காக பிரார்த்தனை செய்த வந்து பார்த்தோன்னா அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகள். அவங்க நல்லா வந்து பார்த்தோன்னா இருக்காங்க. சீக்கிரமாகவே வந்து பார்த்தோன்னா ரெடி ஆகிட்டு வந்து பார்த்தோன்னா வந்துடுவாங்க. சீக்கிரமாகவே வந்து பார்த்தோன்னா வீட்டுக்கு கொண்டுட்டு வந்து பார்த்தோன்னா போயிடுவாங்களே. வீட்டுக்கு கூப்பிட்டு வந்து பார்த்தோன்னா போயிட்டு அங்கேருந்து வந்து பார்த்தோன்னா வீடு மாற்றம் அப்படின்ற ஒரு விஷயங்கள் வந்து பார்த்தோன்னா 100% வந்து பார்த்தோன்னா நடக்கும். ஸோ அங்கேருந்து வந்து பார்த்தோன்னா டோட்டலாகவே வந்து பார்த்தோன்னா ஷிஃப்ட் ஆகுறாங்களே. நல்லதாகவே நடக்கட்டும், நல்லது மட்டுமே நடக்கட்டும். எண்ணங்கள் எப்படியோ வாழ்க்கை வந்து பார்த்தோன்னா அப்படிதான். ஸோ எதை கொடுத்தாலும் வந்து பார்த்தோன்னா எனக்கு சந்தோஷம், எதை கொடுக்கலனாலும் வந்து பார்த்தோன்னா சந்தோஷம். அவர்களுடைய தகுதிக்கு பெரியதாக வந்து பார்த்தோன்னா நிச்சயமாக கொடுப்பார்கள், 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 கொடுப்பார்கள். கொடுப்பவன் அவன், ஸோ தடுப்பவன் எவன்? அவர்கள் நினைத்து விட்டால் கொடுப்பதை எவனாலும் தடுக்க முடியாது. இறைவன் கொடுக்க நினைப்பதை எப்பேற்பட்ட மனிதனாலும் தடுக்க இயலாது. ஸோ நிச்சயமாக கொடுப்பார்கள், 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 கொடுக்கட்டும். கொடுத்ததையும் நிச்சயமாக உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். நீங்களும் இறைவனை நம்புங்கள், இறைவனை நம்புங்கள், இறைவனை நம்புங்கள், குருவை நம்புங்கள், குருவை நம்புங்கள், இறைவனை நம்புங்கள். நன்றிகள். சிவாய நமக. ஓம் நம சிவாய. ஓம் முருகா.